ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 1 கப் சேமியா வச்சு ரொம்பவே சிம்பிளாக கடாயில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு கடாயில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நான் இதில் 1 கப் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சேமியா எடுக்கும்போது நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து வறுத்த சேமியா எடுக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டால் போதும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி இதை நான் வடிகட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒட்டாத மாதிரி அழகாக வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் 3 முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வாசனைக்காக நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதில் இனிப்புக்காக நான் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இதில் 1 கப் பால் சேர்க்கணும். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காத நல்ல கெட்டியான பாலாக 1 கப் பால் எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதில் சேர்த்துட்டு இது நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அடித்து எடுக்கணும். இது ஒரு 30 செகண்ட் நல்லா அடிக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இப்போ இது ஒரு 30 செகண்ட் நல்லா ஸ்மூத்தாக அடித்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ நான் இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் நான் வேக வச்ச சேமியா எல்லாத்தையும் இதில் நான் சேர்த்துருக்கேன். 1 கப் சேமியாவுக்கு இந்த அளவில் செஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வேக வச்ச சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். இப்போ இது நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு சின்ன நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா நீங்கள் வந்து சின்ன குக்கரில் கூட ரெடி பண்ணலாம். இப்போ முந்திரி பருப்பை மாற்றி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச பேட்டரை வந்து இதில் அப்படியே ஊற்றிடணும். இது ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் போல் இருக்கட்டும். சைடில் நல்லா ஒட்டி பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வாழை இலை போட்டு மூடி போட்டு இது ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் போல் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம வறுத்த முந்திரி பருப்பை மேலே வந்து சேர்க்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு. சைடில் நல்லா ஒட்டி பிடிக்கும்போது லோ ஃப்ளேமில் மாற்றிடணும். லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம வறுத்த முந்திரி பருப்பை இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சேர்த்துடணும்.
ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா அந்த முந்திரியெல்லாம் அடியில் போயிடும். இப்போது சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் அடியில் வந்து ஒரு பழைய தோசை தவா போட்டிருக்கேன். தோசை தவா போட்டுட்டு லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு கரெக்டாக இந்த கடாயை சென்டரில் வச்சு கரெக்டான மூடி போட்டு இது ஒரு 20 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அடிபாகம் கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்துடும். இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா குக் ஆகி வந்திருக்கும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் மேலே மட்டும் பேக் ஆகாமல் இருக்கும். இதை வந்து நம்ம குக் பண்ணுறதுக்காக ஒரு தோசை தவாவில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடாயிலேருந்து இதை மெதுவாக திருப்பி போட்டு இது ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா வந்து முருகலானதுக்கப்புறம் எடுத்தோம்னா தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு கடாயிலேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி. 1 கப் சேமியாவும் முட்டையும் பாலும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் முட்டை சேர்த்தாலுமே கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே இருக்காது. வெனிலா எசன்ஸோட ஸ்மெல் தான் நமக்கு வரும்.